ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, மீன் தான் பிடிக்க போகிறோம். நம்ம வீடியோ போடுறதுக்கு முன்னாடிலாம் பெரிய பெரிய மீன்லாம் பிடிச்சிருக்கோம். நம்ம என்னைக்கு வீடியோ போடுறோமோ அன்னிலேருந்து நம்மளுக்கு ஒரு சின்ன மீன் கூட கிடைக்க மாட்டோம். அதனால் கடைக்கு போய் ஒரு சூப்பரான தூண்டில் சில எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்க போகிறோம். அதை வாங்கிட்டு வந்து எந்தெந்த மீன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு செக் பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம ஒரு இடத்துல மட்டும் மீன் பிடிக்க போகிறதில்ல, இங்கே வந்து நம்ம எங்கெங்கெல்லாம் போகிறோம், நிறைய இடத்துல போகிறோம்.
நிறைய இடம் போகிறோம்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம கடல்லையும் போய் மீன் பிடிக்க போகிறோம். அது இந்த வீடியோவிலே வரும். நம்ம ஃபஸ்ட்டு கடைக்கு போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து செட் பண்ணிவிட்டு மீன் பிடிக்க போகலாம்.
கடை எங்கள் ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர். அங்கே போய் நம்மளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டோம். முக்கியமாக இந்த கடைக்கு வந்ததுக்கான ரீசனே இந்த ஈயம் வாங்க தான். ஏன்னா வந்து கடலில் மீன் பிடிக்கணும்னா இது ரொம்ப தேவை.
தூண்டில் எப்பயுமே ஒரு தர்மாக்கோலை தான் மிதக்கத்துக்கு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவோம். அது வந்துன்னா நம்ம வாங்கிட்டு வந்துருக்குறோம் மிதக்கத்துக்காக. இவ்வளோத்தெல்லாம் வாங்கிட்டு வந்தோமே, மீன் பிடிப்போமா? ஏய் ஃபஸ்ட்டு டேய், அவன் என்னன்னா தூண்டில் முள் கட்டுறேன்னு சொல்லிட்டு கையில் குத்திட்டான். இவன் தூண்டில் முள்ளே கட்ட தெரியலன்னு சொல்லிட்டு வீடியோ பார்த்துட்டு இருக்கிறான், தூண்டில் முள் கட்டுவது எப்படின்னு.
தூண்டில் எல்லாமே கட்டிட்டாச்சு. இப்போ வாங்க நம்ம ஃபஸ்ட்டு போய் குளத்துல மீன் கிடைக்குதான்னு பார்ப்போம்.
அங்கே பாருங்க கிளைமேட்டு சும்மா அள்ளு விடுது, எப்போ வேணாலும் மழை வரும். வெய்ய தானே அடிச்சிட்டு இருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மேலே தூறல் போட்டுட்ருக்கு. இங்கெல்லாம் வந்து நல்லா தெரியுதா வானம், அங்கெல்லாம் இருட்டிட்டு வருது. இருங்க இப்போ பார்ப்பீங்க. ஆனால் என் மேலே தூத்த போட்டுட்ருக்கு. என்ன கிளைமேட்னே தெரில. என்னடா வரப்பக்கானா குதிக்கணுமா? மழையில் அடிச்சின்னு போயிட்டு தூ. இப்போ நான் எப்படி குதிக்கிறது? முருகா தப்பிச்சிட்டோம். மரங்கள், இயற்கை, மழை. ஏய் எங்கடா குட்டை? சேரில் மாட்டினார் தலைவர். ஷார்ட்கட்டில் போகிறேன்னு அவசரப்பட்டு முன்னாடி காலை வச்சு சேத்துல மாட்டிக்கிட்டான். வா செம அழகாக இருக்குல்ல குட்டை. என்னடா அங்க? ஏய் பெரிய மீன் துளிச்சுடா டேய். நீ பார்த்தியா மகேஷ்? நாங்கள் இந்த கரையில் இருக்கோம், அவன் அந்த கரையில் இருக்கான். நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடி ஆழம் இருக்கும். Monster ஃபிஷ் கிடைதான்னு பார்ப்போம். இல்லை இல்லை ஃபிஷ்ஷு கிடைதான்னு பார்ப்போம். பக்கம் எங்களை கூப்பிட்றான். டேய் வரலடா டேய், செம்ம ஆழம்டா. டேய் மகேஷே என்னடா என்னை விட்டு நீங்கள் போயிட்டீங்க, நான் எப்படா அதை தாண்டுறது? டேய் பயமாக இருக்குதுடா. இந்தா நீ போயிடு, நான் குச்சிடுறேன். வேணாம், நீ கை குத்தா தான் நான் விழுவேன். தப்பிச்சிட்டேன் தப்பிச்சிட்டேன். நண்பர்களே இப்போ என்னாச்சுன்னா தூண்டிலுக்கு குச்சி எடுத்துன்னு வர மறந்துட்டோம். குச்சி உடைக்க தான் போகிறோம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா மயில் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்றது தெரியல. அதோ ஒரு பாம்பு பத்துன்னு இருக்குது. இதனால தான் நான் இவனுங்க கூட்டாக வரமாட்டேன். இந்த இடத்துலேருந்து எஸ்கேப் ஆகிட வேண்டியது தான். ஹாய், உன் பேர் என்ன? கண்டுக்க மாட்டேது. நான் வீட்டிலே குச்சி எடுத்துன்னு வரலாம் தான் சொன்னான். இவன் தான் பார்த்தீங்கன்னா போகிற வழியில் எடுத்துக்கலான்னா. எங்கே குச்சி? ஏய் எதோ அடிக்குது தானே தூண்டில்ல.
எடுத்துன்னு தான் இருக்கேன், எடுத்துன்னு தான் இருக்கேன். ரெடி, தூக்கு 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 தூக்கு. ஐய் கிடச்சிது. என்ன இது? என்ன மீன்? ஜிலேபி. ஒரு குட்டிக்கோண்டு ஒரு ஜிலேபி. இதுதான் ஃபஸ்ட்டு கிடச்சிருக்கு. மீனை சாகடிக்க எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ அதனால் ஒரு சின்ன குட்டையில் பார்த்தீங்கன்னா இதுக்கு உயிர் தர போகிறேன். மகேஷுக்கு பார்த்தீங்கன்னா குச்சி கிடச்சிச்சு, இவனுக்கு குச்சியே கிடைக்கலன்னு சொல்லிட்டு எடுத்துன்னு வந்த கொடையே பார்த்தீங்கன்னா குச்சி ஆக போகிறானா. எப்படி அதெல்லாம் உனக்கு தோணுது? பிரில்லியன்ட். நண்பர்களே, இப்போ என்னாச்சுன்னா காற்று ரொம்ப அதிகமாக அடிக்குது. அது மைக்கு உங்களுக்கு கேட்குதான்றதே எனக்கு தெரியல. ஆனால் கிளைமேட் செம்ம சூப்பராக இருக்குது. ஜிலேபி நம்ம நாட்டு மீன்களை அழித்ததே இந்த வகை மீன்கள் தான். ஆனால் இது நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். ரொம்ப குட்டை, சின்ன குட்டை. நரம்பு நரம்பு கைஸ், நரம்பு அறுத்துட்டு ஒரு மீன் உள்ளே போகுது. ஐயோ டேய் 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 செக், அப்போ தான் பார்த்து வீடியோ. ஏ இழு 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 கைஸ், உள்ள மீன் இருக்குது. ஐயடா, அதை நரம்பு எப்படா கட்டினேன் இப்போ பாருங்க. எடி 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 மீன் ஓடிட்டா. ஐயோ ச்சே, ஒரு பெரிய மீனுங்க, இருக்கிறதுல பெரிய மீன். இந்த குச்சா அறுத்துக்குன்னு ஓடி போச்சு, நரம்பு எடுத்துன்னு ஓடி போச்சு. ஆனால் நரம்பு எடுத்துட்டோம், அதில் மீன் இருக்குன்னு பார்த்தா கடைசியில் மீன் கீழே இல்லை, மீன் எஸ்கேப் ஆயிடுச்சு. நம்மளுக்கே எப்பயோ ஒரு டைம் தான் மீன் கிடைக்கும், அப்பயும் இப்படி ஆயிடுச்சு. புழுவை மட்டும் சாப்பிட்டு மீன் எஸ்கேப்.
எப்பட்றா மகேஷ்?
ஏய் எப்படா மகேஷ் விட்ட மீனை பிடிச்சியா? வா. ஆனால் இது அதோட சின்னது தான்டா இது, அது செம பெருசு. நீங்கே பிடிச்சினுரு, நாங்கள் அந்தாண்ட போகிறோம். அந்தாண்ட பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக இருக்குது. மறுபடியும் இந்த ஓடையை கடந்து தான் போகணும். இருங்க கடந்துடுறேன். ஜெய் காளி, தப்பிச்சிட்டா. கிடைக்குமா கிடைக்காதா? புழுவை மட்டும் சாப்பிடுதுங்க. இழுக்க போகிற நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியுதா? நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு போகுது. சாப்பிட்டு மகேஷுக்கு டாட்டா காட்டிட்டு போயிடுச்சு.
ஸ்லோப்பியா.
சிலப்பியாவா? எப்படி சில்வர் கலரில் இருக்குதுடா.
தண்ணி இல்லை.
அம்மா ஏய், இதில் ஏதோ முள் இருக்குது. பார்த்து பார்த்து பார்த்து. என்னடா நம்ம ஊர் கிளைமேட்டு சுள்ளுன்னு வெய்ய அடிக்குது, ஆனால் தூத்த போட்டுட்டு இருக்கு. தூத்த போடுது, அங்கே வெய்ய அடிச்சிட்டு இருக்கு. அதை இங்கே வெய்ய அடிச்சு தான் இருக்கு. ஏய் என்னடா தூத்து அதிகமாகுது? எங்கடா மேகம்? உங்கள் ஐயால அந்த மேகமாடா இவ்வளோ இதுவா? பாசிங் க்ளவுட்ஸ் தூத்தை போட்டு கொண்டு உள்ளது. என்ன கிளைமேட்னே தெரிலடா எப்பா. மீனா நான் காட் வெரி காட். வானவில் எங்க? இங்கே பாருங்க, அங்கே போய் முடியுது. கேமராவில் தெரியலடா அந்த அளவுக்கு. பா சூப்பரா இல்லை? மழை பெய்து கொண்டு உள்ளது, கம்பி கட்டி கொண்டு உள்ளனர், பாலம் வேலை முடிந்தது. என்னடா குளிருது டக்குன்னு? குளிருது தான் அவனுக்கு தான் குளிர் தான். ரெண்டு பேருக்கும் போட்டி வச்சுருக்கோம், எத்தனை எத்தனை மீன் பிடிக்கிறாங்கன்னு. மகேஷ் 3 பாயிண்ட்டு, அவன் எத்தனை பாயிண்ட்டு? அவனும் 3. இப்போ வந்து மேட்ச் ட்ராவில் இருக்குது. லாஸ்ட்டில் தெரியும் யார் வின் பண்ணுறாங்கன்னு. வின் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்பெனி சார்பாக ஒரு வாழ்த்துக்கள் தான். மீன் கிடைக்குமா கிடைக்காதா?
நான் முன்னிலையில் இருக்கிறேன்.
ரொம்ப நேரம் சென்று ஒரு மீன் கிடச்சிது. அது ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால அதை வந்து நாம் குளத்துலேயே விட்டுலாம்டா, சேஃப்டியாக எடு, அது எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி. அங்கே மீன் அடிச்சுக்கின்னு இருக்கு, இங்கே அவன் ரீல்ஸ் நோண்டிகிட்டு இருக்கான். டேய் வீடா, கொஞ்ச நேரத்தில் என்னை போட்டு தள்ளிட்டு இருப்பான்.
4க்கு 4.
பெரிய மீன் கிடச்சிடுச்சு. பாருங்க ஒரு குழி, எம்மா பெரிய மீன் திரும்ப துள்ளி குதிச்சுது. கரெக்டாக கேமரா ஆஃப் பண்ணுறேன், துள்ளி குதிக்குது. ஆனால் எங்களுக்கு குட்டிக்கு வந்து ஜிலேபி கிடச்சின்னு இருக்குது. வந்து இந்த குச்சி இந்த கொடையெல்லாம் காலி பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஷிங் ராடு தான் பார்த்தீங்கன்னா வாங்க போகிறோம். நல்ல ஃபிஷிங் ராடு உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நேம் எந்த கம்பெனின்னு சொல்லிட்டு. நான் எப்பயோ வாங்க வேண்டியது, கம்பெனியில் கொஞ்சம் நிதி பற்றாக்குறையினால வாங்கலை. இப்பயும் தான் நிதி பற்றாக்குறையில் இருக்கும், ஆனால் வாங்கியே தான் ஆகணும். ஏன்னா வந்து பெரிய பெரிய மீன்லாம் என் கண்ணு முன்னாடி இருக்குது, ஆனால் அதை எங்களால் பிடிக்க முடியல. ஸோ அட பாவி, பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு ஃபிஷ்ஷு ஜிலேபி. அடுத்தது வந்து நம்மளோட டார்கெட் பார்த்தீங்கன்னா ஜிலேபியில் பார்த்தீங்கன்னா முள் இருக்குது, அது பார்த்தீங்கன்னா நம்ம குத்தி போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விரால் குறவை மீன்கள் தான் பிடிக்கணும். ஆனால் அது தூண்டியில் கிடைக்க மாட்டுது. ஸோ ஃபிஷிங் ராடு தான் வாங்க போகிறோம். கீழே மீன் பிடிச்சிட்டு இருக்கிறோம், மேலே இண்டிகோ எங்கடா ஆக்கணா இண்டிகோ ஏர்லைன்ஸ் பறந்துருக்குது. பாண்டிச்சேரியிலேருந்து டேக் ஆஃப் ஆகியிருக்கும். என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த ஏரோப்ளேனில் நம்ம பறந்தே ஆகணும்டா. செம பெரிய மீன் அடுத்துன்னு ஓடி போச்சு,
எவ்வளவு முள்ளே லைட்டாக வளைஞ்சிச்சு.
முள்ளே வளைஞ்சிடுச்சு. நம்மளுக்கு எக்யூப்மெண்ட்ஸ்லாம் தேவை தான் மகேஷ், அவ்வளோ பெருசு. நம்மளுக்கு லக்கு இல்லை.
ஜஸ்ட்
பார்த்தீங்கன்னா ஒரு மீன் கிடச்சிடுச்சு. நான் கூட விரால்னு தான் நினச்சேன், ஆனால் அது தேலி. தேலி தானே, சாப்பிடவே கூடாது இந்த மீனை. ரொம்ப சில பேர் சாப்பிடுவாங்க, ஆனால் நாங்கள் சாப்பிட மாட்டோம்.
அப்படின்னு சொல்லுவாங்க, ஆனால் சாப்பிடலாம், நல்லா தான் இருக்கும்.
அது கொட்டுச்சுன்னா செம்மையாக வலிக்குமா. ஏய் பாத்துரே, ஏய் முள்ளு இருக்கும் டேய். நம்ம கூட விராலுன்னு நினச்சிட்டோம். ஆமாம், சல்லுன்னு கத்திச்சு தானே அது, ஒயின்னு ஒரு மாதிரியே கத்திச்சு.
Monster ஃபிஷ் எவ்வளோ ஃபிஷ் பாருங்க, படைய வச்சே
கிளி கத்துற மாதிரி இருந்துச்சு, கிளி கத்துற மாதிரி இருந்துச்சு.
வெரி வெரி டேஞ்சர்.
பிடிச்சிட்டா.
ஒரு கொடையை வச்சு பிடிச்சிட்டான்டா சொன்ன மாதிரியும்.
உனக்கு துட்டு.
பயங்கரமான மீன் தானே இது. சாமி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கவரு, பிஸ்கெட்டு, எனர்ஜி ட்ரிங்க்லாம் எடுத்துகிட்டு வந்தார். ஆனால் சாமி வந்து பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க மாட்டேன்ட்டாரு, அது வந்து பாவமாக. ஸோ அதை நான் வேடிக்கை மட்டும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த நேரத்தில் இருட்ட போது இப்போ மணி என்ன பார்த்தீங்கன்னா ஒரு 5:45. வீடியோ இதோட என் பண்ணிக்கிறேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா நம்ம இன்னும் நிறையா குட்டியில் போய் மீன் பிடிக்கணும். ஆனால் அது நாளைக்கு போய் பார்ப்போம். இன்றைக்கி வந்து இதோட நடை காட்டலாம். ஆனால் நான் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. இப்போ காட்டுறேன் பாருங்கள், செம மீன். இவ்வளோ மீன் பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டாச்சு.
ஐரா அந்த மீன் பெரிய மீன் உள்ள போகிறேன், இந்த மீனை பற்றி
சில குட்டி மீன்கள்லாம் விட்டுட்டாச்சு. இருட்ட போது வேற ஒரு இடத்துக்கு என்ன கூட்டின்னு வந்துட்டானுங்க. வாங்கடா வீட்டுக்கு போகலான்னா வர மாட்டானுங்க. டேய் வேணாடா, மீன் கூட வேணாடா. டேய் இருட்டில் என்னடா தெரியும்.
வீட்டுக்கு போகிற வழியில் இந்த ஓடை ஒன்று இருக்கும். செம்ம மீன் பா, கண்ணு கட்டுற வரைக்கும் மீன் தான். ஆனால் நைட் ஆகிடுச்சு, இங்கெல்லாம் எதுவும் பிடிக்க வேணாம், வீட்டுக்கு எஸ்கேப் ஆகிட வேண்டியது தான். எதாக இருந்தாலும் நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம்.
ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே 2. இன்றைக்கி வந்து நம்ம வேறு ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா தூண்டில் போட போகிறோம். இது என்ன பஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா மைக்கு தான். செம்ம காற்று அடிக்குது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா மைக்குக்கு சப்போர்ட்டாக அதை போட்டுன்னு வந்துட்டேன். நம்ம வந்து இப்போ குச்சி உடைக்க தான் நம்ம கைஸ்லாம் போயிருக்கிறானுங்க. இது என்ன குச்சின்னா தூண்டில் குச்சி. ஸோ இங்கேருந்து நாங்கள் எடுத்துக்க போகிறோம். தூண்டில் குச்சி எடுத்துகிட்டு நம்ம வந்து ஏரியில் மீன் பிடிக்க போகிறோம். இவன் வந்து வலை எடுத்துன்னு வரலான்னா நான் தான் வேணான்ட்டேன்.
அதனால இப்போ அவன் போட்டு என்ன
அதெல்லாம் என்னை போட்டு அடிக்கிறான். ஏன்னா இங்கே நிறையா மீன் துள்ளுது, நான் மீன் இருக்காதுன்னு சொன்னேன். மகேஷ் குச்சி ரெடி.
பக்கெட் நிறைய வந்துக்கலாம்.
என்னடா புயல் காற்று மாதிரி அடிக்குதே. ஆடி மாதம் காற்று அடித்து பார்த்துருக்குறேன், இது என்ன கார்த்திகை மாதம் இவ்வளோ காற்று அடிக்குது.
அதான் பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு.
இவன் ஒரு கிலோமீட்டர் தாண்டி போய் பிடிச்சின்னு வரான். இடத்த விட்டு காலி பண்ணிட்டு வாங்க போகலாம். கேஷ், இவ்வளோ நேரம் எங்கே போனேன்? முன்னாடி ஒரு மலையை, இந்த மலையை தான் இப்போ நம்ம ஏறணும். ஐயோ ஐயோ ஐயோ, வந்து விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எம்மே தெரியுதா? தாம்பரம் அதிகமாக இருக்குது, மீன் கிடைக்குமா தெரியலையே. இங்கேடா இறங்கத்தியா? இங்கேயா? எங்க? அந்தாண்டியா? இவன் ஏதோ ஒரு பதார்லேருந்து வரான். என்னடா ஆளுக்கு ஆளுக்கு எங்கேருந்து வரீங்க? தூண்டில் கட்டி கொண்டு உள்ளனர். சாமா சிக்கு ஃபுல்லாக சிக்க மாட்டேங்கிச்சு. ப்ரோ பார்த்து போங்க ப்ரோ, பார்த்து இறங்கணும், இல்லை என்றால் ரிஸ்க். ஐய், என்ன குரலி வித்தெல்லாம் காட்டின்னு இருக்கிற? அது மேலே ஏன்டா ஏறுறா? இங்கெல்லாம் ஒருத்தவங்க கீழே இருக்கும்போது ஒருத்தவங்க மட்டும் அங்கே பாருங்கள் குரலி வித்தை காட்டின்னு இருக்கிறான். டேய், உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை டேய். நான் 2 பேர் தான் கூட்டின்னு வந்தேன், நீ தான் வந்து நீயாவே வந்த. மொத்தம் 3 பேர் பிடிச்சின்னு இருக்கிறோம். அங்கே ஒருத்தவன் மரத்தில் வேற இருக்கிறான். சூப்பராக இருக்குது, ஆனால் ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா மீனே கிடைக்கல. நம்ம வேற ஒரு இடத்துக்கு போக போகிறோம். நீ அப்படியே போ, வரணும். டேய், நீ இந்த உயிரினத்தை சேஃபாக கூட்டின்னு வரணும். மரத்து மேலே இருக்கிறான். டேய் வா, தப்பிச்சிட்டான். கைஸ், இந்த குட்டை ஏதோ ஒன்று புதுசாக இருக்குது, ஆனால் இங்கே மீன் இல்லையா. நம்ம வந்து வழக்கமாக மீன் பிடிக்கிற பிளேஸுக்கே வந்திருக்கோம். வாங்கடா வீட்டுக்கு போகலாம், கடலுக்கு போகலான்னா இன்னும் எதுக்கும் இங்கே ஒரு டைம் போட்டுட்டு அப்புறம் கடலுக்கு போகலான்னு இருக்கானுங்க. இந்த குட்டைக்கு நடந்து போகிறதே 1 கிலோமீட்டர் இருக்கும். எந்த இடம் தெரியுதா? நேற்று பிடிச்ச அதே இடம் தான். திருப்பி சும்மா இங்கே ட்ரை பண்ணியிருக்கோம் எல்லாம் சேர்ந்து. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மீன் வந்து தூண்டியில் கொத்துது. கிடைக்குமா கிடைக்காதா? பார்த்தீங்கன்னா மகேஷ் பிடித்து விட்டார். அது இவ்வளோ ஆர்வமாக வந்து எடுக்கிறான். டேய், அதே ஒரு குட்டிடா. மீன் பிடிக்கிறதுல பார்த்தீங்கன்னா பொறுமை ரொம்ப முக்கியம். அது எங்களுக்கெல்லாம் எந்த மீனுமே கிடைக்காது. நண்பர்களே, சின்ன சின்ன ஜிலேபி தான் கிடச்சிட்டு இருக்குது. மீன் பிடிச்சதுக்கு இவ்வளோ எக்ஸைட்மெண்ட் ஆகிற? நேற்றுலாம் எவ்வளோ மீன் பிடிச்சின்னு இருந்தோம். இவனுங்களுக்காச்சும் ஏதாச்சும் கிடைக்குது, இவனுக்கு ஒன்றுமே கிடைக்கல. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக ஒரு குட்டி கொண்டு எதையுமே பிடிக்கல. வந்து மீன் கிடைக்கல. என்னடா அடிச்சா? பெரிய மீனா? என்னது பெரிய மீனா? டேய் ஆட, எங்க
அடுத்து நோடிச்சு.
பெரிய மீன்லாம் ஒன்று அடுத்துன்னு போகல. இந்த தாமரை இலையை பிடிச்சிட்டு பெரிய மீன் நீ கஷ்டத்தில் தூண்டில் இதில் மாட்டிக்கிச்சு. நண்பர்களே, இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து எல்லாரும் தான் மீன் பிடிச்சிருக்கோம். ஆனால் இவனுக்கு மட்டும் ஒரு மீன் கூட கிடைக்கல. 2 மணி நேரமாக ஒரு மீன் கூட கிடைக்கல, எங்கேயுமே கிடைக்கல. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அடுத்தது கடலுக்கு போக போகிறோம். ஆனால் இவனுக்கு 2 பேரும் வேறு எங்கேயா வேலையாக போகிறான்னா என்னை பொறுத்த வரைக்கும் என்ன பொம்பளை சோகம் தான் நினைக்கிறேன். சரி, பார்த்து போயிட்டு வாங்க. நானும் அவனும் கடலுக்கு போய் கண்டினியூ பண்ணுறேன். ஏரியில் போகிற தூண்டில் வேறு, கடலில் போகிற தூண்டில் வேறு. ஸோ அதில் தான் அந்த ஈஎம்லாம் கட்டணும். ஸோ நம்ம வீட்டுக்கு போய் அந்த கடலுக்கான தூண்டிலை ரெடி பண்ணிவிட்டு கடலுக்கு போகலாம். நண்பர்களே, கடலில் மீன் பிடிக்கணுன்னா அது சாதாரண விஷயம் இல்லையா? ஏன்னா இந்த ஈயம் இதுதான் எங்கேயுமே கிடைக்கல. கடையில் போய் நம்ம வாங்கிட்டு வந்தோம்ல, இதை வச்சு நம்ம ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா கடலுக்கு போடுற தூண்டிலை ரெடி பண்ணிட்டுருக்காரு. நரம்பு வந்து ஃபுல்லாக சிக்கு மாட்டிக்கிச்சு. அது எடுக்க அவனும் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் இந்த ஈயத்தை கட்டி அந்த எங்கடா தூண்டில், இந்த தூண்டிலாம் கட்டி கடலுக்கு வந்தால் எங்கள் எதற்க பள்ளத்தை மட்டும் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா கீழே ஒரு 7 அடி. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இல்லி பூச்சி இருக்கும். அந்த பிடிச்சி தான் வந்து தூண்டில கட்டி மீன் பிடிக்கலான்னு பார்த்தோம். மீன் பிடிச்ச மாதிரி தான். இந்த ஓரத்தில் நடக்கிறது கூட பயமாக இருக்குது. செம பள்ளம். வீடியோவில் எப்படி தெரியும்னு தெரியல, நான் பேசுறது கேட்குதானாலும் தெரியல. எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் கடலில் இருக்கு. ஆனால் இது வரைக்கும் நான் கடலில் மீன் பிடிக்கணும்னு ஒரு தோணவே இல்லை. புயல் அப்போ தான் வந்து நான் மீன் பிடிக்கணும்னு வந்திருக்கேன். நான் எவ்வளோ பெரிய ஒரு முட்டா பீஸாக இருந்திருக்கேன் பாருங்கள். ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது. கேன்சல் பண்ணிடலாமா? மீன் பிடிக்கிறத ஸ்டாப் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடலாம். எப்படி பிடிக்கிறது? அங்கே போய் என்ன பண்ணுறது? அது 1 கிலோமீட்டர் தூரம் நடந்து போக சொல்கிறான். டேய் அங்கெல்லாம் வேணாம்டா. டேய் வீட்டுக்கு போயிடலாம்டா, உசுறு தான்டா முக்கியம். நாங்கள் மீன் பிடிக்கலாம் வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா அவன் பிடிச்சாகணுன்றான். நாங்கள் வெயிலில் மீன் பிடிக்கலான்னு போயிட்டுருக்கோம். இந்த லவ்வர்ஸ் வந்து இந்த வெயிலில் ஜாலியாக இருக்கிறானுங்க. வயித்தெரிச்சலாக இருக்குதுங்க. இவ்வளோ அழகான ஒரு ட்ரிஃப்ட் விட்டு ஸ்பா. இது ஒரு மீன் தொட்டியில் வச்சா சூப்பராக இருக்கும்ல. போடா டேய். நண்பர்களே, வீட்டுக்கு போயிடலான்னு தான் சொன்னேன். இவன் தான் பார்த்தீங்கன்னா மீன் பிடிச்சாகணும்னு சொல்கிறான். ஐயோ எவ்வளோ ஆழம் பாருங்க. டேய் வாடா. தான் பார்த்தீங்கன்னா ஹெவி ரிஸ்க்கு. ஸ்விம்மிங் தெரிஞ்சால் கூட இது மாதிரி டைமில் கடலில் உள்ளெல்லாம் யாருமே போக மாட்டாங்க. இங்க பாருங்கள், சுற்றி ஃபுல்லாக ஒரு போட்டு கூட இல்லை. இல்லைன்னா ஃபுல்லாக போட்டாஸ் இருக்கும். இப்போ வந்து மீனும் கிடைக்காது. புயல் அடித்து முடித்த உடனே வலை தள்ள உள்ள கடல் உள்ள போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மீன் கிடைக்கும். இல்லி பூச்சி பிடிக்கிறதுக்காக அவன் இறங்கிட்டான். இல்லி பூச்சி கிடைக்குமா? ஐயோ செம்ம காற்று மண். ஐயோ ஐயோ உட்காரவே முடியல. இந்த புயலில் எவனாச்சும் மீன் பிடிப்பானா? வாடா வீட்டுக்கு போகலான்னா வர மாட்டான். டேய் வாடா போகலாம். என்ன அது இல்லி பூச்சா? இல்லி பூச்சி பிடிச்சிட்டான். பார்த்தீங்கன்னா இல்லி பூச்சி இதுவே வந்து சமையல் செஞ்சு சாப்பிடுவாங்க, சூப்பராக இருக்கும். ஆனால் இது வரைக்கும் இதை நான்லாம் சாப்பிட்டதில்லை. டேய் வாடா போகலாம், பயமாக இருக்குடா. அங்கே பாடுறா எப்படி வருது வலை வருது பாடுறா. உசுறு தாண்டா முக்கியம், வாடா ஓடிடலாம். சீக்கிரமாக நினைச்சிட்டிங்களா?
நம்மளுக்கு இன்னைக்கு கிடைச்சது அவ்வளோதான். டேய், 6 அடி இருக்கிற ஒன்னியாலே ஏற முடியலன்னா நான்லாம் எப்படிடா ஏறது? ஐயோ, உசுறு பண்ணி மேலே வந்துட்டான். எவனாச்சும் புயல் அப்போ வருவானா? சரி வந்து தான் புயலுன்னு தெரிஞ்சுது. சரி எஸ்கேப் ஆயிடலான்னு பார்த்தா விட மாட்டான். மண்ணு ஃபேஸில் அடிக்குது அப்பா. ஐயோ, இது பாலைவனத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. சுள்ளு சுள்ளுன்னு அடிக்குது, ஊசி குத்துற மாதிரி இருக்குது, வலிக்குது. இதுதான் நாங்கள் 1 மணி நேரமாக கஷ்டப்பட்டு ரெடி பண்ண தூண்டில். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த மீனுமே இருக்காது. 1 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட ஓட்டிருக்கோம். ஆனால் அவன் பிடிச்சே அவனும் ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான். சுற்றி போட போகிறான். கண்டிப்பாக எதுவும் மாட்ட போகிறதில்ல. இந்த காற்றுல வந்து பார்த்தீங்கன்னா பட்டம் தான் விடலாம். அவன் வந்து மீன் பிடிச்சிட்டு இருக்கான். அலை எவ்வளோ மோசமாக இருக்குது. ஐயோ ஐயோ அப்பா. இதெல்லாம் வந்து கீழே யாரும் குளிக்கவே கூடாது. கடலுக்கே ஃபஸ்ட்டு இந்த டைமில் யாரும் வரக்கூடாது. எங்கள் வீடு வந்து எங்கள் வீட்டிலேருந்து பார்த்தாலே கடல் தெரியுன்றதுனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் டூரிஸ்ட்டாக வரவங்களாம் பார்த்தீங்கன்னா கடலில் அவ்வளோ சீக்கிரத்தில் காலை வைக்காதீங்க, ரொம்ப ரிஸ்க். இந்த இதில் கிடைக்காதுன்னு சொல்கிறேன், ஆனால் வந்து கேட்கவே மாட்றாங்க அவன். வெற்றிகரமாக இப்போ வீட்டுக்கு போக போகிறோம். புயல் முடிச்சு ஒரு 3 நாள் சென்று அப்புறமேட்டு நம்ம வந்து கண்டிப்பாக மீன் பிடிக்கலாம். அப்போ வந்து இந்த கடல் மாதா வந்து இவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்காது, அமைதியாகிடும். ஸோ புயல் முடிச்சு வந்து நம்ம இதில் வந்து மீன் பிடிக்கலாம். அதை தனியாக ஒரு வீடியோவில் காட்டுறேன். இந்த வீடியோ வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். கடலில் மீன் பிடிச்சது ஃபஸ்ட் டைமே ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அது வந்து கடல் தப்பு இல்லை, எங்கள் தப்பு தான். ஸோ புயல் முடிஞ்ச உடனே நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுக்கலாம். டாடா.